பன்னெடுங்காலமாக அருவா அடிக்கிற சமூகம் கொல்லர் சமூகம் அருவா அடிக்க கூடாது. ஜனவரி மாதம் கடந்த இந்த ஆண்டு கடந்த இருபத்தி மூணாம் தேதி ஜனவரி மாதம் ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இரண்டு விழாவை தொடங்கி வைக்கிறார் காணொலி வாயிலாக. அந்த விழாவில் பேசுகிற பொழுது இரும்பின் காலம் என்பது கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி முன்னூறு ஆண்டுகள் உலகத்திற்கே முன்னோடியானது. இரும்பை பதப்படுத்தி ஆயுதமாக்கி அதை உலகத்துக்கு கொண்டு போய் சேர்த்தவர்கள் தமிழர்கள் என்று யார் சொல்றா? இங்க தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்றார். பாண்டிச்சேரியில் இருக்கிற பல்கலைக்கழகத்துடைய பேராசிரியர்கள் ஆய்வு நிறுவி அந்த புத்தகத்தை இரும்பின் காலம் ஆய்வு காலம் என்று அறிவித்து அதை பெருமைப்பட பேசுறாரு. அந்த அறிக்கையை பேசுவதும் அந்த புத்தகத்தை வெளியிட்டதும் அதை போற்றுவதும் கொண்டாடும் என்று அறிவித்த தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இரும்பின் காலம் ஐயாயிரத்தி முன்னூறு ஆண்டுகள் நமக்கு பெருமையாக இருக்கிறது, அதை போற்றி பேணி பாதுகாக்கணும். சரி, அந்த ஐயாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு, அதற்கு மேல நமது தமிழர்கள் சொல்வது அதையும் தாண்டி ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அந்த இரும்பை பதப்படுத்தி ஆயுதமாக்கிய அந்த இரும்பு தொழிலாளர்கள் கொல்லர்கள் இன்று என்ன நிலையில் இருக்கிறான் சிந்திக்க முடியுமா? அவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான்? இரண்டாவது விடயம், முதல் விடயம் பனையேறிகளை தடுப்பது, இரண்டாவது விடயம் கொல்லர்களை இரும்படிப்பதை தடுப்பது, மூன்றாவது இந்த மூன்றை மட்டும் பேசி விடைபெற நினைக்கிறேன். இந்த காவல்துறை அருவா அடிக்கவனை போய் நீ அருவா அடிக்க கூடாதுன்னு சொன்னீங்கன்னா என்னங்க உனக்கு அடிப்படை முட்டாள்தனம் இல்ல அது? என்னங்க முட்டாள்தனம் அது? நேற்று திருநெல்வேலியில ஒரு மூன்று தொழிலாளர்களை தமிழ்நாடு காவல்துறை திருநெல்வேலி மாவட்ட காவல்துறை அதிகாரி கைது செய்திருக்கிறாங்க. அவன் செஞ்ச தப்பு என்ன தெரியுமா? உழைச்சதுங்க, உழைச்சி சாப்பிட்டது தப்பு. அவன் என்ன செஞ்சுட்டான்? அவன் பட்டையில இரும்பு அருவா அடிக்கான். இரும்பு அருவா அடிச்சா நீ கைது செஞ்சிருவ. ஆனா ஆன்லைன்ல வாங்கலாம்ங்க. ஆன்லைன்ல இன்று நீங்க அந்த தனியார் நிறுவனங்கள் இருக்குல்ல, அதுல ஆன்லைன்ல நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட நாம விற்பனைக்கு செய்யற நானூறு ரூபா அருவா அவன் ஆன்லைன்ல தொள்ளாயிரம் ரூபாய் வாங்குறான். சரி, அப்ப ஆன்லைன்ல வாங்கி வெட்டலாமா? ஏ எங்கடா மனிதனை வெட்டதுக்குன்னு அருவா நாங்க உற்பத்தி செய்யறோம் தமிழர்கள்? இல்லடா, நாங்கள் வேல் அடித்தோம், வாள் அடித்தோம், ஈட்டி அடித்தோம், சூரிய அடித்தோம். அது போர்க்களத்திற்கு பயன்பட்டது. இன்று பற்றையில் தயிர் செய்வது எந்த உயிரையும் வதைப்பதற்கல்ல. விவசாய கருவிகள் பன்னருவா, தேங்காய் வெட்டுறதுக்கு அருவா, நீங்கள் சொல்வதை போல ஒன்றடிதான் அரசு நிர்ணயித்திருக்கிறது. கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு திருப்பாச்சி பகுதியில் தேனி மாவட்டங்களில் அந்த குலதெய்வ வழிபாட்டிற்காக பத்து அடி, பதினைந்து அடி, இருபது அடி, பதினெட்டு அடி என்று பெரும் பெரும் அருவாளை பயன்படுத்திய போது அங்கே இதே போல கொலை வழக்குகள் அதிகப்படியான வந்ததால் இந்த அருவாவை பார்த்த உடனே ஒரு கொலை செய்யும் உளவியலுக்கு தயாராகிறார்கள் என்பதை சுருக்கி அதை பொம்மை அருவாளாக தகடுல அடிக்க காவல்துறை பரிந்துரைத்தது, ஏற்றுக்கொண்டோம். கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இப்ப சமீபத்தில் இருக்கிற அருவாலாம் பதினைந்து ஆண்டுகளுக்கு அடிச்ச அருவாளா இருக்கும். இப்ப எல்லாம் தகடு மூலமா இருக்கும், பொம்மை அருவா.
காவல்துறை நிபந்தனையின்படி ஒன்றரை அடி ஒன்றரை அடி தான். அந்த ஒன்றரை அடி அருவாளைத்தான் இப்போது விவசாயத்திற்கும் தேங்காய் உடைக்கிறதுக்கும் வழிபாட்டிற்கும் வீட்டு உபயோக பொருளிற்கும் என்று எல்லாத்திற்கும் பயன்படுத்துறோம். ஆனால் கொலை செய்யறவனுக்கென்று எவனும் அருவாள் செய்யவிருதில்லை. கொலை செய்யறவன் எதிலையும் செய்வான்டா, எதிலையும் செய்வான். அதான் சொல்றோம்ல, ஆண்டுக்கு அஞ்சு லட்சம் பேர் செய்கிற இந்த பச்சை படுகொலையை அரசு டாஸ்மார்க் ஏன் தடை செய்யல? இவன் மூலாதாரமே அதுதான். தம்பி சுஜித்து நீண்ட அருவாளை முகடலில் போட்டுக்கிட்டே இருக்கான். அவன் படிச்சு முட்டாளா ஆயிட்டான். இவனும் ஒரு படிச்சு முட்டாள், ரெண்டு பேரும் முட்டாள். நீ படிச்சவன் இந்த சமூகத்தை படிக்காம விட்டியா, அதான் பேரு. நீ எல்லாம் படிச்ச, பட்டம் பெற்ற, ஊதியம் பெற்ற, ஆனால் சமூகத்தை படிக்காம போயிட்ட. இந்த சமூகம் எவ்வளவு கேவலமானது, இந்த சமூகம் எவ்வளவு இறுக்கமானது. இந்த சமூகத்தை நீ உற்று பார்த்திருந்தா பலாயிரம் பேரை நீ கொண்டிருப்ப, நீ படுகொலை நீ படு பண்ணிருப்ப. அந்த சமூகத்தை நாங்கள் பார்ப்பதால் தான் இத்தனை கத்துக்கொண்டிருக்கிறோம். நீ சமூகத்தை பார்க்காமல் போனதால் இவன் வெட்டப்பட்டான், அவனு செத்தான். எவ்வளவு ஒரு கொடுமை தெரியுமா? எவனும் ஏற்க முடியாது அந்த படுகொலைய. இரண்டு பேரும் படிச்சவங்க. இதுக்கு முன்னாடி சொல்லுவாங்க, ஏங்க படிங்க, காட்டு முட்டாத்தனமா இருக்கிய, படிக்காதவன் கூட இதை செய்யல. ரெண்டு பேரும் பட்டம் பெற்றவன், ரெண்டு பேரும் மேன்மை மேன்மை படித்தவன், மிகப்பெரிய குடும்பத்தில் பிறந்தவன், ரெண்டு பேருமே வாழ்க்கை இழந்துட்டான். ஒருத்தன் உயிரே இழந்துட்டான். எவ்வளவு பெரிய கொடுமை! ஏன் இருவருமே சமூகத்தை படிக்கல? நீ இருவரும் சமூகத்தை வரலாற்றை படிக்கல. அப்படி என்றால் இங்கே இருக்கிற காவல்துறை உழைக்கும் மக்களை அந்த அருவாடிக்கு வைத்ததை வன்மையாக கண்டிக்கக்கூடியது. நீங்கள் தடுக்கதாக இருந்தால் சமூகத்தில் இருக்கிற சட்டம் ஒழுங்கை சரி பண்ணு. அரசு டாஸ்மாக் கடை உடனே அட, எதுக்கு கடையை திறக்க? என் நபி சொன்னால மணமகிழ் மன்றம், இப்ப சாராய கடை வச்சு மணமகிழ் மன்றம் தொடக்கிற, அங்க மட்டும் குடிக்க மாட்டாலும் அங்க சாவு நடக்காதா, தாலி இருக்க முடியாதா? எவ்வளவு பெரிய பேரவலம். முதன்மை காரணம் அதாங்க. எல்லா குற்ற வழக்குகளுக்கும், இப்ப நான் சொன்ன வழக்கு எல்லா வழக்குக்குமே முதன்மை காரணம் சரக்கு அடிச்சுட்டு போய் வெட்டுறது, தண்ணி அடிச்சுட்டு வெட்டுறது தான். ஆனால் அதை காவல்துறை கணக்குல எடுக்காது. நீங்க ஒரு அரசு டாஸ்மாக் கடைக்கு போய் ஒரு பாட்டு வாங்கிட்டு இருந்ததை விட ஒரு பெட்டியா இருபது எண்ணங்களை வாங்கிட்டு வந்து காவல்துறை பிடிச்சிச்சுன்னா உடனே வழக்கு. இவர் போலியா போய் விற்க போறாரு, சரி இவர் மேல வழக்கு போட்டீங்களா, அந்த பெட்டி கொடுத்தவன் மேல என்ன வழக்கு போட்டிருக்க? அந்த கடையை தடை செய்திருக்கணும்ல, அந்த கடையில தானே கொண்டு வந்தான், அந்த கடையை சீல் வைத்து அந்த விற்பனையாளர் மீது வழக்கு போட்டிருக்கணும். அது கிடையாது. அப்ப அவன் கொடுக்கலாம், அவன் விற்கலாம், ஆனா இவன் வாங்கிட்டு வரக்கூடாது. எவ்வளவு பெரிய இழிநிலையில் இருக்கிறது. அதை வன்மையாக கண்டிக்கக்கூடியது. இங்க இருக்கிற உழைக்கும் மக்கள், அடித்தட்டு மக்களின் மீதான வாழ்வாதாரத்தில் கை வைப்பதை தான் எங்கள் அண்ணன் சிந்தனை.